வணக்கம். ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். தொடக்கல்வி இயக்குநராக இருந்த முனைவர் ச கண்ணப்பன் அவர்கள் பணியிட மாறுதலுக்காக பள்ளிக்கல்வி இயக்குநராக மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இதில் சிலருக்கு வந்து முழு கூடுதல் பொறுப்பும் பணியிட மாறுதலும் கொடுத்துருக்காங்க. மீதி ரெண்டு பேருமே அரசு தேர்வுகள் இயக்ககம் சார்ந்தது. இதில் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பள்ளிக்கல்வி இயக்குனர் நமக்கு இதுக்கப்புறம் second degree teachers, P T teachers, P G teachers இவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்குதல், அப்புறம் காலி பணியிடங்களை தொகுக்கிறது, காலி பணியிடங்களுக்கு அப்ரூவல் வாங்குறது, எல்லா வேக்கன்சிக்கும் இப்போதைக்கு அத்தாரிட்டியாக இருக்க போகிறவர் முனைவர் ச கண்ணப்பன் அவர்கள் தான். இது இப்போ பள்ளிக்கல்வித்துறை வளாகத்தில் இனி வரும் காலங்களில் இவர் தான் செயல்பட போகிறாரு. இவரை பற்றிய ஒரு சிறிய வரலாறு நம்ம அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ இவர் வந்து ஏன் பள்ளிக்கல்வி இயக்குநராக பதவி ஏற்றிருக்கார் அப்படின்னா, அதுவும் பணியிட மாறுதல் கொடுத்துருக்காங்கன்னா இதுதான் காரணம். ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு முனைவர் க அறிவொளி பள்ளிக்கல்வி இயக்குனர் அவர்கள் வந்து பணி ஓய்வு பெறுகிறார். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மாவட்ட கல்வி அலுவலராக பணி செய்திருக்கார். அதன் பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பள்ளிக்கல்வி இயக்குநராக பணி நிறைவு பெறுகிறார். இது வந்து நமக்கு செய்தி குறிப்பாகவும் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. தினமணி நாளிதழ், பள்ளிக்கல்வி இயக்குநராக கண்ணப்பன் நியமிக்கப்பட்டுள்ளார். இது பணியிட மாற்றம்ன்றதை இங்கே மென்ஷன் பண்ணலை, அரசாணையில் கொடுத்துருக்காங்க. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலர் குமரகுருபரன் அவர்கள் வெளியிட்ட உத்தரவில், தொடக்கல்வி இயக்குநராக கண்ணப்பன் பள்ளிக்கல்வி இயக்குநராக மாற்றம் செய்யப்பட்ட அரசு தேர்வு இயக்குநராக அந்த சேதுவர்மா தொடக்கல்வி இயக்குநராகவும், மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சியகம் லதா அவர்களும் அரசு தேர்வு இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்காங்க என்று இந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. ஆயிஷா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இது Aayesha News twenty one seven, அச்சம் தவிர.